ஆயிரத்தி இருநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த சிவன் கோயில். பிரம்மனின் சாபத்தால் ஊமையான கலைவாணி வாணி உமை மறந்து உரக்க பாடிய இடம். வாணி பாடி என்று அழைக்கப்பெற்று பின்னர் மருவி வாணியம்பாடி என மாறிய இடம். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கான சிறப்பு பரிகார ஸ்தலம். இன்றைய டிராவல் பொக்கிஷத்தில் ஸ்ரீ அதிதீஸ்வரர் திருக்கோயில், வாணியம்பாடி. வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Travel Pokkisham, ஆன்மீக தேடலில் ஒரு படி. திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி தேவஸ்தான தொகுதியில் அமைய பெற்றுள்ள ஸ்ரீ பிருகநாயகி சமேத அருள்மிகு அதிதீஸ்வரர் திருக்கோவில். இந்த கோயிலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் போகிறீங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த கோயில் வாணியம்பாடியில் இல்லைங்க, பழைய வாணியம்பாடியில் இருக்குது. அதாவது வாணியம்பாடி பஸ் ஸ்டாப்லேருந்து சுமார் அஞ்சு பாயிண்ட் ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. அதுவே நீங்கள் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து போகிறீங்கன்னா சுமார் அஞ்சு பாயிண்ட் மூணு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது இந்த கோயில். வேலூர்லேருந்து சுமார் அறுபத்தி ஏழு கிலோமீட்டரும், நீங்கள் ஆம்பூர்லேருந்து வரீங்க அப்படின்னா சுமார் இருபது கிலோமீட்டரும், நீங்கள் பெங்களூர்லேருந்து வரீங்க அப்படின்னா நூற்றி நாற்பத்தஞ்சு கிலோமீட்டரும், சென்னையிலேருந்து வரீங்கன்னா இரநூத்தி அஞ்சு கிலோமீட்டரும் டிஸ்டன்ஸில் இருக்குது. உங்களுக்கு வாணியம்பாடி போகிறதுக்கு ஃப்ரீக்வெண்ட்டாக பஸ் வசதியும் ட்ரெயின் வசதியும் இருக்குது. வாணியம்பாடி ரயில்வே ஸ்டேஷன் இல்லை பஸ் ஸ்டாப் ரீச் ஆகிட்டிங்கன்னா அங்கேருந்து உங்களுக்கு டவுன் பஸ் வசதியும் இருக்குது, ஆட்டோவும் இருக்குது, ஃப்ரீக்வெண்ட்டாக கிடைக்கும். இந்த கோயிலோட லொக்கேஷன் நான் டிஸ்கிரிப்ஷனில் மென்ஷன் பண்ணியிருக்கேன், அங்கே நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். இதாங்க பழைய வாணியம்பாடி வந்து சேர்ந்துட்டோம். இதுதாங்க கோயில். கோயிலோட நுழைவாயில் ஒரு சிறிய மண்டப அமைப்போடு இருக்குது. ஈஸ்ட் ஃபேஸிங் ராஜகோபுரம் ஐந்து நிலைகளோட அழகான சுதை சிற்பங்களோட அமைஞ்சிருக்கு. உள்ளே நுழைஞ்ச உடனே உங்களுக்கு ஈஸ்ட் ஃபேஸிங்கில் இருக்கக்கூடிய துவாரகனை பற்றி உங்களுக்கு காட்சி தருவார். சுமார் ஆயிரத்தி இருநூறு ஆண்டுகள் பழமையான இக்கோயில் பல்வேறு மன்னர்களால் கட்டப்பட்டுள்ளது. முதலில் பல்லவர்கள், பிறகு சோழர்கள். மேற்கு நோக்கி அமைந்துள்ள இந்த கோவில் தோண்டில் செல்லும் நாவுக்கரசரும் ஔவையாரும் கண்ட கைலாயமாக நிகழ்கிறது. கோயிலோட தல வரலாறு என்ன அப்படின்னா, முன்னொரு காலத்தில் சத்தியலோகத்தில் பிரம்மா சரஸ்வதி கிட்ட பேசின்னு இருக்கும்போது மூவேந்தரில் தான் தான் முதலானவன் என்ற ஆணவத்தோட பேசும்போது அறுபத்தி நாலு கலைகள் கொண்ட சரஸ்வதி சிரிச்சிடுறாங்க.
இதனால் கோபம் கொண்ட பிரம்மா சரஸ்வதிக்கு நீ ஊமையா போ, வாணி நீ ஊமையா போ அப்படின்னு ஒரு சாபம் இட்டுறாரு. இந்த சாபத்தை நீக்கிறதுக்காக சரஸ்வதி பூலோகத்தில் இருக்கக்கூடிய ஸ்ருங்கேரின்ற இடத்துல வந்து தவம் பண்ணுறாங்க. வாணி அன்னை அகன்றதால் பிரம்மா தத்துவம் வேதம் நாதம் மறைந்ததால் காஞ்சியில் வந்துட்டு ஒரு வேள்வி செய்யணும்னு செய்கிறாரு. இதை பார்க்கக்கூடிய தேவர்களும் முனிவர்களும் வாணி அன்னை இல்லாமல் பண்ணக்கூடிய இந்த வேள்வி நிறைவடையாது என்று சொல்கிறாங்க. இதனால் பிரம்மர் வாணியை சந்தித்து சமரசம் பேசி கூப்பிட்டுன்னு போகிறதுக்காக ஸ்ருங்கேரிக்கு வராரு. ஸ்ருங்கேரியிலேருந்து அவர் போகிறப்போ அழகான பாலாற்று கரை, அங்கே இருக்கக்கூடிய சுயம்பு லிங்கமான சிவனை மட்டும் அம்மனை நோக்கி தவம் செய்கிறாங்க. இதனால் அகம் மகிழ்ந்த சிவன் வாணியை பார்த்து, வாணி நீ பாடு, வாணிக்கு அருளி வாணி நீ பாடு அப்படின்னு சொன்னதுனால அன்னை வாணியோட ஊமத்தன்மை விலகி அவங்க பாட ஆரம்பித்தாங்க. வாணி ஊமத்தன்மை விலகி பாடியதால் இவ்விடம் வாணியம்பாடி ஆனது. இதுதாங்க இந்த இடத்தோட தல வரலாறு. அன்னை சரஸ்வதிக்கு தனி சன்னதி இருக்கக்கூடிய சில கோயில்களில் இந்த கோயிலை நீங்கள் பார்க்கலாம். புனர்பூச நட்சத்திரக்காரங்க இல்லை ஜாதகத்தில் எதனா தோஷம் இருக்கிறவங்க இங்கே வந்து சரஸ்வதியை வழிபடுறது ரொம்ப சிறப்பு. ஈஸ்ட் ஃபேஸிங்கில் இருக்கக்கூடிய அன்னை சரஸ்வதி நம்மளுக்கு இப்போ காட்சி தராங்க. புதுசாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறாங்க, இல்லை பசங்களை ஸ்கூலில் சேர்க்குறாங்க, இல்லை புது வீடு வாங்குறாங்க, இல்லை புது வீட்டுக்கு பால் காய்ச்சுறாங்க, இங்கே வந்து அன்னையை வழிபட்டு போகிறது ரொம்பவே சிறப்பானது. பழங்காலத்தில் வாணியம்பாடிக்கு பல புராண பெயர்கள் இருந்திருக்கு. பூலோக கைலாயம், ஞானபுரி, சிவஸ்தலம், குரு பகவானூர், முக்கிபுரி, சரஸ்வதிபுரம், சதுர்வேதமங்கலம், வாணி பாடி, இந்த மாதிரி பல பெயர்கள் இருந்திருக்கு. முன்னே இருக்கக்கூடிய ராஜகோபுரம் மூன்று நிலைகளோட அமையப்பெற்றுள்ளது. கோயில் பல்லவர்களும் சோழர்களும் கட்டப்பட்டதான் கல்வெட்டில் இருக்குது. ஆனால் முன்னே இருக்கக்கூடிய ராஜகோபுரத்தில் பார்த்தீங்கன்னா பாண்டியர்களோட மீன் சின்னத்தை கல்வெட்டில் பார்க்கலாம். சவுத் ஃபேஸிங்கில் இருக்கக்கூடிய சுப்பிரமணியர் சன்னதி வள்ளி தேவயானையோட அழகாக காட்சி தராரு.
முருகா.
கோயிலோட நுழைவாயிலில் துவாரபாலகர்கள் ஆகிய ஸ்ரீமுண்டி, ஸ்ரீ திண்டியா பார்க்கலாம். பலிபீடம், துவஜஸ்தம்பம், நந்தி இவங்களை கடந்து உள்ளே போகலாம். உங்கள் பார்வைக்கு மூலவரான ஸ்ரீ அதிதீஸ்வரர்.
ஒளிர்விடும் எம் தேசனே குளிர் எழில் மிகு என் நேசனே ஈசனே.
எந்த கோயிலுமே பார்க்க முடியாத மாதிரி சிவனும் பார்வதியுமா இங்க லிங்க வடிவத்தில் சுயம்புலிங்கமாக காட்சி தராங்க. வரலாற்றில் மூலவரான அதிதீஸ்வரருக்கு மற்ற பெயர்களும் உள்ளது. விருந்தின் தேவர், விருந்தின் பெருமான் அடிகள், விருந்தின நாயகர், விடுகதாகிய ஈஸ்வரர். காலபைரவர் இங்க வலது பக்கமாக இருக்கிறாரு. பக்கத்திலே நாயன்மார்கள் ஆகிய ஞானசம்பந்தர், அப்பர், சுந்தரர், மாணிக்கவாசகர், விநாயகர் பார்க்கலாம். வலது பக்கமாக மரகதலிங்கம். இந்த கோயிலில் பதினஞ்சுக்கும் மேற்பட்ட கல்வெட்டுகள் காணப்படுது. இந்த கல்வெட்டில் என்ன குறிப்பிட்டிருக்குதுன்னா, கோயிலுக்கு தானமாக வழங்கப்பட்டுள்ள நிலம், ஆடு, மாடு, காசோலை இதோட குறிப்புகள் இருக்குது. தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு இருக்கக்கூடிய ஒரு கல்வெட்டில் இந்த ஊரோட பேர் மதுராந்தக சதுர்வேதி மங்கலம் அப்படின்னு அழைக்கப்பட்டுள்ளது. கோயிலோட உட்பிரகாரத்தை சுற்றி வரும்போது நீங்கள் இங்கே பல்வேறு சந்நிதியை பார்க்கலாம். ஸ்ரீ துர்க்கையம்மன் சந்நிதி, அடுத்தது ஸ்ரீ சண்டிகேஸ்வரர் சந்நிதி, அதுக்கு பக்கத்துலேயே ஸ்ரீ பிரம்மர் சந்நிதியும் இருக்குது. ஸ்ரீ கமல கணபதி, ஸ்ரீ மகாவிஷ்ணு சந்நிதி, எந்த கோயிலையோ பார்க்க முடியாத ஒன்று. இங்கே நீங்கள் ஸ்ரீ தேவேந்திரரை ஐராவத யானையில் உக்காந்துருக்கிறது பார்க்கலாம்.
அதே போல் எங்கேயுமே பார்க்க முடியாத மாதிரி இங்கே இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி மான் மழு ஏந்தி யோகப்பட்டை சின்முத்ரையோட நந்தி மீது அமர்ந்திருக்கிறாரு. ஸ்ரீ பாலமுருகன். இங்கே நீங்கள் சப்த கன்னிகளையும் பார்க்கலாம். ஸ்ரீ பிராமி, ஸ்ரீ மகேஸ்வரி, ஸ்ரீ கௌமாரி மற்றும் ஸ்ரீ சாமுண்டி தேவி, ஸ்ரீ பரமேஸ்வரி. இங்கே அம்மனுக்கு தனி சன்னதியும் இருக்குது. இங்கே நீங்கள் அம்மனை தனி சன்னதியில் காணலாம். அம்மனை இங்கே ஸ்ரீ பிருகநாயகி இல்லைனா ஸ்ரீ பெரியநாயகி அப்படின்னு அழைக்கப்படுது. வில்வ மரம். நீங்கள் இந்த கோயில் வெளிப்பிரகாரம் சுற்றி வரும்போது, கோயிலோட வெளிப்பிரகாரம் சுற்றி வரும்போது இங்கே நீங்கள் சரஸ்வதி, சுப்பிரமணியர், மகாகணபதி மற்றும் ஐயப்பர் இவங்களுக்கு எல்லாமே நீங்கள் தனித்தனியாக சன்னதி பார்க்கலாம். கோயிலோட விமானத்தை நீங்கள் பார்க்கலாம். இங்கே இருக்கக்கூடிய சிவனுக்கு ஸ்ரீ அதிதீஸ்வரர் அப்படின்னு பேர் வர இன்னொரு கதையும் இருக்குது. முனிவரான கஷ்யப்பர் அவரோட மனைவியான அதிதி, அவங்களோட நட்சத்திரமும் புனர்பூச நட்சத்திரம் தான். அவங்க மாதந்தோறும் கடுமையாக விரதம் இருந்து சிவனை வேண்டி தேவர்களை பெற்றதால் சிவனுக்கு ஸ்ரீ அதிதீஸ்வரர் அப்படின்னு பேர் வந்திருக்கு. இதுதாங்க புனர்வசு நட்சத்திர மரம், கோயிலோட ஸ்தல விருட்சம். இதோட இந்த வீடியோவை நம்ம நிறைவு செய்கிறோம். உங்களுக்கு எதனா கருத்து இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். Thank you.